அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
எல்லா உலகையும் பெற்று வாழ்க.
சரவண ஜோதி நமோ நம. எல்லாவற்றையும் பெற்று வாழ்க.
பருமலை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும் முருகனால் அனைவருக்கு கிடைக்கும்.
முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்த நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறும். பொருளுதவி கொடுப்படும், உடலுழைப்பு கொடுப்போம், இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போம். எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி வந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் ஓங்காரக்குடிலாசன் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
முருகாசான். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 20/8/2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் மற்றும் காரம் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள், Technical Officer, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மற்றும் அரசப்பன் முதலியார் அவர்கள் குடும்பத்தார்கள், முக்கூடல் இடைகால் சேகரண்ணன் குடும்பத்தார்கள் மற்றும் சிட்டி யூனியன் பேங்க் மகாலிங்கம் அண்ணன் குடும்பத்தார்கள், அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டார் வெற்றி அடையணும், அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல அகிலோண்டு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனுக்குடன் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க முருகா.
ஐயா கொஞ்சம் வச்சுக்கிடுங்க, வரிசை நில்லுங்க, வேட்டி துணி எதுவும் போட்டு வந்தீங்க அப்படியே முன்ன வாங்கய்யா, முன்ன வாங்க. அம்மா வரிசை அப்படியே வாங்கம்மா, அப்படியே வாங்க.
நில்லுங்கண்ணே.
அதான்
நீங்க இங்க நின்னு இங்க அரைக்கணுமா முதல்ல? போங்க அம்மா, போங்க, கொஞ்சம் போங்க.
மூடாருங்க. எங்க சட்டியில எந்த சோறு வேணும்னு சொல்லிருங்க விவரமா. ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யார் அது? எந்த ஊரு?
டியூப் போட்டு
அங்க இருந்தா வரீங்களா? பிரசவத்துக்கா? ரைட்.
என்ன
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 20/8/2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் சங்கரன் ஐயா குடும்பத்தார்கள், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள், Technical Officer, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. தயிர் மட்டுமா?
மற்றும் சுப்பிரமணியன் குடும்பத்தார்கள் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மற்றும் அரசப்பன் ஐயா குடும்பத்தார்கள் முக்கூடல் மற்றும் சேகர் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் சிட்டி யூனியன் பேங்க் மகாலிங்கம் அண்ணன் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க் ஆலங்குளம் அவர் தம்பி ரமேஷ் துபாயில் இருக்காங்க அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர்ந்திரு என்ன வேணும் ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அட்சை சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில்.
தாத்தா இருங்க, இருங்க தாத்தா.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா.
கோயிலுக்குள்ள போய் லைன்ல வாங்கம்மா. எப்படி பிள்ளையார் கோயிலுக்குள்ள ஆச்சு? இங்கே நில்லுங்க, இங்கே தள்ளி வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்ற வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானம் இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க.
மஞ்சள் தட்டு, மஞ்சள் தட்டு. கோயிலுக்குள்ள போய் லைனு.
திருச்சி துறையூர் அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானமாக இது தினமும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற 6 நாளும் உண்டு. 12லேருந்து 1:30 வரை டயம். ஓம் அகத்தீசாய நமः.
ஆச்சி கிளம்புங்க.
அக்கா ஊறுகாய் பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்குமா வாங்கிக்கோங்க.
பாத்திரம் இருந்தா சாம்பார் வாங்கிக்கோங்கம்மா.
மூலிகை கஞ்சி இருக்கு வாங்கிக்கோங்க. தூக்க முடியலைங்க, கால் முடியலைங்க, பைக்குள்ள வைங்க. எப்படி தயிர் சாதம் தூக்கிட்டு போவீங்க? நான் சொல்லி உங்களுக்கு புரியாது. எப்படி தூக்கிட்டு போவீங்க?